வணக்கம், என் பெயர் சுரன்சன். நான் இன்று கர்ம வீரர் காமராஜரை பற்றி சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். கர்ம வீரர் காமராஜர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் விருதுப்பட்டியில் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவர் ஒரு எளிமையான தலைவர், கல்வியை மேம்படுத்தியவர் மற்றும் இவரை படிக்காத மேதை, கருப்பு காந்தி, ப பெருந்தலைவர், கர்ம வீரர் என்று புகழப்படுகிறார். இவர் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு அரசியல் செய்ய வேண்டும் என எடுத்துரைத்தவர் காம காமராஜர். காமராஜரின் ஆறாம் வயதிலே தனது அவரது தந்தை காலமானார். அதன் பிறகு குடும்ப சூழல் குடும்பத்தை கவனிக்க வேண்டிய சூழல் நிகழ்ந்தது. ஆகவே மாம் தாய்மாமாவின் துணிக்கடை பன்னெண்டாம் வயதில் பள்ளி படிப்பை விட்டுவிட்டு அவர் தாய்மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். வேலை செய்து கொண்டிருக்கும் போதே செய்தித்தாள்களை படிப்பது, பிற தலைவர்களின் சொற்பொழிவை கேட்பது என செயல்களில் ஈடுபட்டார். அரசியல் மேலிருந்த ஆர்வம் மற்றும் நாட்டின் மீது பற்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்த காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் தலைவராக பொறுப்பேற்க வைத்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடந்த தமிழக தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் நம் காமராஜர். க காமராஜரின் சிறப்பு அம்சங்களை நான் பின்வருமாறு கூறுகிறேன். கல்வி. அவர் க காமராஜர் கல்வி கற்கவில்லை என்றாலும் தாம் வளர்ந்து வரும் நம் பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும் என்று சத்துணவு திட்டத்தை இயக்கினார். மற்றும் ஏழை மாணவர்களும் படிக்க வேண்டும் என இலவச கல்வி மற்றும் இலவச கல்வி மற்றும் பள்ளிக்கூடங்களை நிறுவினார். அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் வளர்ந்து வர் அரசு அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் சத்துணவு திட்டம் அது நம் தமிழக தமிழகத்தில் இன்றும் பல அரசு பள்ளிகளில் நடைமுறையில் உள்ளது. அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் வளர்ந்து வரும் நம் பிள்ளைகள் கல்வி கற்க வேண்டும் என உணர்த்தியவர் காமராஜர். இவரால் தான் நாம் எல்லாரும் கல்வி கற்று வாழ்வில் சாதனை படைத்து வருகிறோம். தொழிற் வளர்ச்சி. தொழில் காமராஜர் நிறைய தொழில் வளர்ச்சிகளை கண்டுபிடித்து அதன் தொழில் வளர்ச்சியை ஊக்குவித்தார். கல்விக்கு அடுத்தது அவர் கையில் எடுத்தது விவசாயம். அதற்கு முக்கியமான ஆதாரம் நீர். அதற்காக அணைகள், நீர்த்தேக்கங்கள் கட்டி நீர்ப்பாசன திட்டத்தை செயல்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்தினார். மேலும் இவர் அப் முடிவுரை. அனைத்திலும் சிறந்து விளங்கியவர் காமராஜர். அனைத்திலும் சிறந்து விளங்கியவர் காமராஜர். அரசியலின் மூலம் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றாலும் தனது வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ்ந்தவர் காமராஜர். தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி வாழ்ந்தவர் அவர்.
புகழின் உச்சத்தை அடைந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இறைவனடி சேர்ந்தார். இவர் போல தமிழகத்தின் இன்னொரு முதல்வர் இன்னும் கா காணோம். மற்றும் இவர் வாழ்ந்த தமிழகத்தில் நான் அவர் போல் நம் வாழ முயற்சி செய்வோம். நன்றி.